எல்லோருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான அறுவடை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தில் காய்ச்சிருக்க புடலங்காய், கொய்யாக்காய், நீட்டு காராமணி, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் புதுசாக போட்டிருக்க ஆப்ரிக்கன் கத்திரிக்காய், வெள்ளை மடிப்பு கத்திரிக்காய்னு ஏகப்பட்ட காய்கள்ங்க. வாங்க எல்லாத்தையும் இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த பந்தல் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பந்தல் தான் என் மாடி தோட்டத்தில். ஆனால் இந்த பந்தலில் எத்தனை வகையான காய்கறிகள் படர விட்டுருக்கேன்னு தெரியுமா? பீர்க்கங்காலேருந்து, புடலங்காலேருந்து, காராமணிலேருந்து, அப்புறம் பார்த்திங்கன்னா கொடி உருளை, அப்புறம் இந்த ராசவள்ளி கிழங்கு, இது எல்லாமே இந்த ஒரே பந்தலில் தாங்க எனக்கு படர்ந்து வருது. ஆனால் பரவாயில்ல, எப்படியோ ஒன்று இந்த செடி வந்து இந்த பந்தலை பிடிச்சிக்கிட்டு மொத்தமாக அப்படியே சூழ்ந்துருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நான் இப்போ காராமணியை தான் அறுவடை பண்ணி எடுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சிகப்பு காராமணின்னு எனக்கு சுந்தர் சார் கொடுத்தாரு. நான் கூட ஃபுல்லாக சிகப்பாக தான் இருக்கும்னு பார்த்தேன். உள்ள விதைகள் தான் சிகப்பாக இருக்குது. மேலே தோல் பார்த்திங்கன்னா பச்சை நிறத்திலும் கொஞ்சம் சிகப்பாகவும் கலந்துருக்கு. பார்க்கவே நல்லா இருக்குது. ஒரு புதுவிதமான காராமணி. என் மாடி தோட்டத்தில் காராமணி நான் வந்து அறுவடை பண்ணுறது இதான் முதல் தடவை. இது பார்த்திங்கன்னா குட்டை புடலங்காய். போன ஆடி மாதம் நான் நீட்டு புடலங்காய் போட்டு அறுவடை பண்ணேங்க. கிட்டத்தட்ட 7 அடி நீட்டுக்கே அந்த புடலங்காய் வந்தது. இந்த வாட்டி குட்டை புடலங்காய் போட்டேன். ஆனால் குட்டைன்னா ரொம்ப குட்டையாக வந்திருக்குங்க. குட்டை காய்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப குட்டையாக இருக்குது. இது வரைக்கும் நான் ஒரு 3 காய் அறுவடை பண்ணி எடுத்துட்டேங்க. இன்றைக்கி ஒரு காய் தான் அறுவடை பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் எப்போவுமே இருக்கிற இந்த கோவக்காய் தான் நான் அறுவடை பண்ணி எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு குட்டை புடலங்காய் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் குட்டை புடலங்காய் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நீட்டு புடலங்காவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ஒரு 7 அடி ஹைட்டுக்கு என்னால் நம்பவே முடியலங்க. போன தடவை அந்தளவுக்கு பெரிய பெரிய காய்களாக அறுவடை பண்ணி எடுத்தேன். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள் எந்த சைஸில் எனக்கு புடலங்காய் காய்ச்சிருந்ததுன்னு. இது பார்த்தீங்களா, நம்ம மாடி தோட்டத்தில் லக்னோ 49 என்ற கொய்யா மரம் தாங்க இது. கிட்டத்தட்ட எனக்கு போன வாட்டி 3 காய்கள் கொடுத்தது. இந்த தடவை 4 காய்கள். இந்த 4மே 1 கிலோ அளவுக்கு இருக்குங்க. டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொய்யா மரத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கன் கத்திரிக்காய். நான் விதை போடவே இல்லைங்க. நான் தான் விதை போட்டேன். ஆனால் இந்த விதை போடலை. வெள்ளை மடிப்பு கத்திரிக்காய் போட்டு இந்த செடி எனக்கு வந்துருச்சுங்க. நான் ரொம்ப லக்கிங்க. ஒரு புதுவிதமான கத்திரிக்காய் பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. எப்போ வந்தாலும் அந்த கத்திரிக்காய் செடியை பார்த்து அந்த கத்திரிக்காவை நான் ரசிச்சுட்டு போவேன். இப்போ நான் பறிக்கிறது பார்த்திங்கன்னா வெள்ளை மடிப்பு கத்திரிக்காய். இந்த மடிப்பு கத்திரிக்காவோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த காயில் பார்த்திங்கன்னா விதைகள் கம்மியாக இருக்குது. நம்ம விதைகள் ரொம்ப சேகரிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு காய்க்கு விதைகள் பார்த்திங்கன்னா ஒரு 10 விதைகள் கூட இருக்க மாட்டேங்குதுங்க. விதைகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த வெள்ளை நீட்டு கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காயும் நல்லா நீட்டாகவும் வருது, நல்லா பெருசு பெருசாகவும் வருதுங்க. நம்ம ஒரு 3 காய் பறித்தாலே 1/4 கிலோ அளவுக்கு கண்டிப்பாக இந்த காய் நமக்கு கிடைக்கும். நான் ஒரு 2 செடி தான் வச்சுருக்கேன். 2 செடியிலே பார்த்திங்கன்னா எனக்கு 1/2 கிலோவுக்கு மேலே காய்கள் கிடச்சிதுங்க.
இந்த வெள்ளை கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா இதோட சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் கூட்டு, புளிக்குழம்பு எது வச்சாலும் இதோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டத்தில் இந்த வெள்ளை கத்திரிக்காய் செடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஆப்ரிக்கன் கத்திரிக்காய் அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. அது சதை பகுதி பார்த்திங்கன்னா நம்ம சாதாரண கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்குது. வெள்ளை கத்திரிக்காயில் மட்டும் சதை பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குங்க. இப்போ நான் அறுவடை பண்ணுறது பார்த்திங்கன்னா கஸ்தூரி வெண்டை. நம்ம மாடி தோட்டத்தில் கஸ்தூரி வெண்டையை அறுவடை பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம்ங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 150 கிராம் அளவுக்கு இன்றைக்கி காய்கள் கிடச்சிது. காய்கள் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று நல்லா பெருசாகவே இருந்ததுங்க. நம்ம இதை வந்து காய் வந்து ஒரு 5 நாளே நம்ம அறுவடை பண்ணிடணும். நம்ம அதுக்கு மேலே இதை விட்டோம்னா இந்த காய் பார்த்திங்கன்னா முத்தி போகுது. முத்தி போயிட்டால் இதை வந்து சாப்பிட முடியலங்க. ரொம்ப நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்குது. உள்ளே வெறும் விதைகள் தான் இருக்குங்க, சதை பற்றே இல்லை. ரொம்ப போலாக இருக்குது. நம்ம நிறைய காய்கள் எடுத்தால் தான் நம்ம கொஞ்சம் பொரியல் பண்ண முடியும். நம்ம சாதாரண வெண்டைக்காய் மாதிரிலாம் கிடையாதுங்க. இது உள்ளே ரொம்ப போலாக இருக்குது. முத்திட்டா நம்மளால் இது சுத்தமாக சாப்பிடவே முடியாது. இது கீழே தான் போடணும். இல்லைன்னா இதோட விதைகளை நல்லா காய வச்சு எடுத்து நம்ம சூப்பு கஷாயம் மாதிரி நல்லா கொதிக்க வச்சு நம்ம இது குடிக்கலாம். இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்களா இந்த வெண்டைக்காவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வரி கத்திரிக்காய் தான் நான் அறுவடை பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்கும் இல்லாமல் நம்ம நிறைய பேருக்கு இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம ஷேர் பண்ணலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காய்கள் காய்க்கும். ஒரே செடியில் பார்த்திங்கன்னா நமக்கு 4-5 வாட்டி அறுவடை பண்ணி எடுக்கலாம். அப்புறம் அந்த செடியை கட் பண்ணி விட்டு நம்ம ஒரு 3 வாட்டி அறுவடை பண்ணி எடுக்கலாங்க. இந்த செடி கொடுக்குற மாதிரி காய்கள் மற்ற செடிகள் கொடுக்கவே இல்லைங்க. என் மாடி தோட்டத்தில் இருக்க இந்த மடிப்பு கத்திரிக்காய், ஆப்ரிக்கன் கத்திரிக்காய், இந்த வெள்ளை நீட்டு கத்திரிக்காய்லாம் இவ்வளோ காய்கள்லாம் நமக்கு வரல. ஆனால் இந்த வரி கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காய்கள். இதை நம்ம பறித்து 4 பேருக்கு ஷேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நமக்கு காய்கள் நிறைய கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டத்தில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. எந்த குழம்பு வச்சாலும் இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அந்த குழம்போட ரொம்ப சேர்ந்து நமக்கு செம்மையாக டேஸ்ட்டு கொடுக்கங்க. சொல்லப்போனால் நான் கறி குழம்புல கூட இந்த கத்திரிக்காவை போட்டு சமைச்சிருக்கேன். அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இன்றைக்கி பாருங்களேன், தட்டு நிறைய கத்திரிக்காய் அறுக்க அறுக்க காய்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஆப்ரிக்கன் கத்திரிக்காய் மட்டும்தான் ஒன்றே ஒன்று இருக்குது. மடிப்பு கத்திரிக்காய் 2 இருக்குது. மற்ற காய்கள்லாம் கொஞ்சம் நிறைய தான் எனக்கு காய்கள் கொடுத்துருக்கு. மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடியை எப்படி பராமரிக்கணும், செடிகளுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், பூச்சி தாக்குதல் வந்தால் அந்த செடியை எப்படி பராமரிக்கணும், இதை பற்றிலாம் நம்ம சேனலில் லாங் வீடியோ இருக்குங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் கோவக்காய், புடலங்காய், கஸ்தூரி வெண்டை, காராமணி. இன்னொரு தட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யாக்காய் பறிச்சிருக்கோம். இன்னொரு தட்டில் வெள்ளை நீட்டு கத்திரிக்காய், மடிப்பு கத்திரிக்காய், ஆப்ரிக்கன் கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய்.
கத்திரிக்காயிலே எத்தனை ரக கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் என்னங்க கத்திரிக்காய், இதை விட இன்னும் வேறு வேறு ரகங்கள் நிறையா இருக்குங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்ற ரகங்கள்லாம் போட்டு நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நான் இது வரைக்கும் மார்க்கெட்டில் பார்க்காத கத்திரிக்காயெலாம் என் மாடி தோட்டத்தில் வளர்க்கணும்னு எனக்கு ஆசை. ஏன்னா இதெல்லாம் நம்ம மாடி தோட்டம் வச்சுருந்தா மட்டுமே நமக்கு சாத்தியமாகும். கடைகள்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கை நேசிப்போம். நன்றி.